வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா கேக் செய்ய போகிறேன். இந்த கேக் யாருக்காகனா என் பேர என் பேரனுக்கு, பெரிய பேரனுக்கு. பெரிய பேரன் இங்கே இல்லை, கனடாவில் இருக்கான். அவனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதனால் அவனுக்கு இன்றைக்கி கேக் செஞ்சு கொடுக்க போகிறேன். அந்த கேக்கு இங்கே இருக்கிறது சின்ன பேரன். இன்னொரு பேரன் இருக்கான் எனக்கு, தென்காசியில் இருக்கான். அவருக்கு ஒரு வயசு ஆக போகுது இன்னும் அடுத்த இது செப்டம்பரா செப்டம்பர் முடிஞ்சாக்க அவனுக்கு ஒரு வயசு பிறந்த நாள் வருது. அப்போ அவனுக்கு ஒரு கேக் செய்கிறேன். சரி, அவனுக்கு கேக் செய்யும்போது காமிக்கிறேன். இப்போ என் பெரிய பேரனுக்கு, இப்போ சின்ன பேரனுக்கு ஒரு கேக் செஞ்சு தான் அன்றைக்கி வெட்டணும். பெரிய பேரனுக்கு ஒரு கேக் செய்கிறேன். அதை நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? கனடாவில் கனடாவில் இருக்கான் என் பேரன். அவனுக்கு அவனுக்கும் ஒரு சேனல் இருக்குது, கிச்சடி சேனல். என் சேனலுக்கு கீழே இருக்கும் பாருங்கள். அவன் தான் எனக்கு சேனல் ஆரம்பித்து கொடுத்தான். இப்போ கேக்கு பாட்டி எப்படி செய்கிறேன்றதை சொல்லித்தரேன் பாருங்கள், எப்படி என்ன நான் போடுறேன்றது. ஓகேவா? வாங்க வெளியே போகலாம். பாட்டி பாருங்கள், கேக் செய்கிறதுக்கு இது வந்து ஆர்கானிக் மைதா. இந்த மைதா தான் பாட்டி எப்பவும் வாங்குவேன். மைதாவில் கேக் செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மைதா தான் வாங்குவேன். இது பாருங்கள், சுகர், ப்ரௌன் சுகர். இது வந்து கல் மண் எதுவுமே இருக்கிறதெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த இப்போ வந்து என்ன பண்ணுறேன் பாட்டி, ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கப்பு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பில் அளந்திங்கன்னா, இந்த கப்பில் பாட்டி இப்போ ஒன்றரை கப்பு ப்ரௌன் சுகர் போடுறேன். பாருங்கள், ஒன்றரை கப்பு தயிர். தயிரில் தான் செய்ய போகிறேன், முட்டைலாம் ஊற்றுறதில்ல. இந்த கப்பில் முக்கால் கப்பு தயிர் ஊற்றிக்கிறேன். முக்கால் கப்பு தயிர் போட்டுக்கிறேன். இது நான் முழுக்க முழுக்க பால் ஆடை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பால் ஆடையை ஃப்ரிட்ஜர்லேருந்து காலையிலே எடுத்து வெளியே வச்சுட்டேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜர்லேருந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த பால் ஆடையை வச்சு தான் இந்த மாவும் இந்த கேக் செய்ய போகிறேன். பாட்டி முட்டை ஊற்றலை. இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோன்னு ஒரு சிட்டிக்கை உப்பு பாருங்க, உப்பு ஒரு சிட்டிக்கை. இந்த பாட்டி நல்லா கலக்கிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் நல்லா அப்படியே கலக்கி கொடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்கள். ஒன்றரை கப்பு போட்டிங்கன்னா ரெண்டு கப்பு மைதா போடுங்க. தயிர் போட்டு நல்லா கலக்கியாச்சு. இப்போ மைதா போட்டுக்கலாம். அதே கப்புலேயே பாருங்கள், ஒன்று பாருங்கள், ரெண்டு கப் மைதா. இப்போ மைதா போட்டு ஒரே பக்கமாக கலக்கலாம். இது குருணை குருணையாக இருக்கிறது வந்து வெல்லம்தான், கரைஞ்சிரும் நமக்கு. இப்போ வந்து க்ரீம் போட்டுக்கிறேன். க்ரீம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனில் ஆறு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஒன்று பால் ஆடை, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஒரு ஸ்பூன் தான் இதில் இருக்குது, போட்டுக்கிறேன் பாட்டி. ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. இப்போ வெனிலா எசன்ஸ் சாக்லேட் கலர் வாங்கிக்கோங்க. அப்போ தான் இந்த ப்ரௌன் சுகருக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். அது ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கோகோ பவுடர் அது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கோகோ பவுடர் நீங்கள் கோகோ பவுடர் இல்லாட்டி காஃபி காஃபி கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். காஃபி இன்ஸ்டன்ட் காஃபி தூள் வாங்குகிறோம் இல்லையா, அது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலக்கி போட்டுக்கோங்க. இப்போ கலக்கி விட்டுக்கலாம். இதுக்கு கெட்டியாக இருந்தால் பால் தேவைப்பட்டால் பால் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பால் வாங்குறவங்களா இருந்தால் ஆடை எடுத்து போட்டு ஊற்றுங்க. இல்லாட்டி பட்டர் உருக்கி ஊற்றிக்கோங்க. நான் எண்ணெய் ஊற்றலை, பட்டரும் ஊற்றலை, பால் ஆடை. அதில் ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டு மூணு தடவை செஞ்சுட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் தான் இப்போ அதில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி இது பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் அடுப்பில் செய்கிறனாலும் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓவனில் செஞ்சாலும் ஒரு இருபது நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றுறேன். முதல்ல அதை ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறணும். நீங்கள் பால் ஆடையை முதல்லே போட்டு வெல்லம் கூட போட்டு பிளெண்டரில் வச்சு இது பண்ணிங்கன்னா அது வந்து க்ரீம் இதாயிரும், நெய்யாயிரும். அதனால் இப்படி போட்டு கலக்கினீங்கன்னா தான் கரெக்டாக வரும். இப்போ வந்து ஊற்றிக்கலாம். பட்டர் பேப்பர் போட்டு எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன், அதில் ஊற்றிக்கிடுவோம். ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறணும் எப்போவுமே. அப்படி ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம ஸ்டவ்வில் செஞ்சாலும் தோசைக்கல் வச்சாலும் சரி, வடை சட்டி வச்சாலும் சரி, குக்கர் வச்சாலும் சரி, ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம ப கேக்கு செய்கிறதுக்கும் போதே ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா சூடாயிருச்சுன்னா சீக்கிரம் ஆயிரும். அப்போ மேலேயும் கீழேயும் கரெக்டாக வேகும். அதே மாதிரி ஓவனில் எடுத்தாலும் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறணும். ஓகேவா? இது நல்லா வேகட்டும். பாட்டி இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சுருக்கிறேன். நல்லா வெந்த உடனே கேக் ரெடி ஆகிட்டோன்னு பாட்டி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, கேக் ரெடி ஆச்சு. கேக் ரெடி ஆகிறது எப்படி பார்க்கணுன்னா, இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா இதில் ஒட்டாமல் வரும். தெரியுதா உங்களுக்கு? குத்தி பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கில் ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், ஸ்டிக்கில் ஒட்டவே இல்லை. இப்படி ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது ஆறட்டும். ஆறினோடனே உங்களுக்கு கொட்டி திருப்பி காமிக்கிறேன். இது ரொம்ப சூடாக இருக்குது, ஆறட்டும். கேக் ஆறிடுச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாட்டி. பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக வந்திருக்கு கேக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கேக்கு. இது ஏன் பாட்டி முட்டை போடலன்னா, இன்றைக்கி பேரனுக்கு பிறந்த நாள் இல்லையா, அதனால் சாமி கும்பிட்றதுக்காக சாமிக்கு கேக்கு வைக்கணும் இல்லையா, அதனால் நான் முட்டைலாம் போடலை. தயிர் பா க்ரீம் இது மட்டும் தான் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பயன் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரிச்சாக இருக்கும். இதுக்கு வந்து பட்டரே தேவையில்லை. நான் இந்த பட்டருன்றேன், இந்த மேலே போடுவாங்களே க்ரீம், க்ரீமே தேவையில்லை. க்ரீம் இல்லாமல் அழகாக சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பாலோட ஆடையை எடுத்து எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை எடுத்து வச்சு முதல் ஃப்ரிட்ஜரில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜு உள்ளே வச்சு வச்சுருக்காதிங்க. ஒரு பத்து நாள் ஆச்சு, அது ஒரு மாதிரி வாசனை வந்துடும். ஃப்ரிட்ஜரில் வைங்க. இந்த மாதிரி கேக்கு செய்யணுன்னா இது நான் இதே பத்து தடவை செஞ்சுருப்பேன். இந்த மாதிரி கேக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி சாமிக்கு வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முட்டையெல்லாம் போடாமல் செஞ்சேன். அந்த க்ரீம் போட்டு அந்த க்ரீம் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி இந்த அளவெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்குறேன். சர்க்கரை போடலை, ப்ரௌன் சுகர் தான் போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், அப்படியே பிளாக் ஃபாரஸ்ட் மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாட்டி சாமிக்கு வச்சிட்றேன். இது வந்து என் பேரனுடைய பிறந்த நாளைக்கு பாட்டியோட கிஃப்ட்டு. ஓகேவா தனு? பாட்டியோட பிறந்த நாளைக்கு பாட்டியோட கிஃப்ட்டு உனக்கு கேக்கு. இந்த கேக் பாரு, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி உனக்கு பிடிச்ச மாதிரி கேக் செஞ்சுருக்கிறேன், சாப்பிடு தங்கம், சரியா? ரொம்ப நல்லாயிருக்கும். அவனுக்கு எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். இந்த கேக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து இப்போ சாமிக்கு பாட்டி வச்சிட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டியோட வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.